ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் யம் பிரம்மா வருணேந்திர ருத்ரமருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விதுः சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः. தேவாய தஸ்மை நமः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். கீதோபதேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு என்னெல்லாம் கட்டளைகளா சொல்லியிருந்தாரோ அந்த கட்டளைகளை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கட்டளைகள் பார்த்துட்டு இருக்கும்போது நே கடந்த கிளாஸ்ல என்ன பார்த்துருக்கோம், பத்தாவது உபதேசம் நிர்த்வந்துவோ பவ பார்த்துருக்கோம். இருமைகளை கடந்தவனாக இருப்பாயாக அப்படின்னு கட்டளை பார்த்துருக்கோம். இந்த எதுக்காக இந்த ஸ்லோகம் பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது அத்தியாயம் நாற்பத்தஞ்சாவது ஸ்லோகம். திரைகுண்யோ விஷயா வேதாக நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுன நிர்த்வந்த்வோ நித்யசத்வஸ்தஹ நிர்யோகக்ஷேம ஆத்மவான். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயத்துல நாற்பத்தஞ்சாவது ஸ்லோகம். இதுல வந்து ஆச்சாரியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஒன்பதாவது உபதேசமா என்ன பண்ணியிருக்கார், நிஸ்திரைகுண்யோ பவ அப்படின்னு சொல்லியிருக்கார். அதை வச்சுதான் மீதி இருக்கிற உபதேசங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு நாலு உபதேசங்கள் இந்த ஸ்லோகத்துல. முதல் உபதேசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருமைகளை ஆஹ் குணங்களை கடந்தவனாக ஆவாயாக அப்படின்னு. அப்ப இந்த குணங்களை கடந்து போறதுதான் மோட்சம்னு பேரு, அதுதான் விடுதலை அப்படின்னு பேரு. அப்ப இந்த தான் தான்ல நிக்கிறதுன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா குணங்களை கடந்து போதல் தான் தான் தான்ல நிக்கிறது, சுரூப அவஸ்தானம் அப்படின்னு பேரு. அதுக்கு என்ன சுவாமி பண்ணணும்? குணங்களை கடந்து போகணும், குணாதீத்தன் ஆகணும் அப்படின்னா என்ன சுவாமி பண்ணணும் அப்படின்னா நிஸ்திரை குண்யோ பவ அப்படின்னு ஒன்பதாவது உபதேசம், அது லட்சியம். அதை அடையிறதுக்காக நான்கு சாதனங்கள்ல முதல் சாதனம் நேத்து கிளாஸ்ல பார்த்தோம், நிர்த்வந்துவோ பவ.
நிர்துவந்துவ பவன என்ன பண்ணும்? இரட்டைகளை தாண்டினவனாக இரு, இரட்டைகளை கடந்தவனாயிரு, துவந்துவங்களை கடந்து செல். அதான் வந்து பாத்தீங்கன்னா நிர்துவந்துவோன்னு பேர். துவந்துவாதீதனா ஆகவாயாக. குணாதீதன், குணாதீதனாகிறதுக்கு சாதனம் எது? துவந்துவாதீதனா ஆகணும், இருமைகளை கடந்தவனா இருக்கணும். இது முதல் உபதேசம். இதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன பண்ணணும் சுவாமி? இரண் இரட்டைகளை கடந்து போகணும்னா என்ன பண்ணணும் சுவாமி அப்படின்னா, நித்திய சத்வஸ்தோ பவ. இதான் இன்னைக்கு உபதேசம் உங்களுக்கு. இந்த உபதேசம் பதினொன்னாவது உபதேசம், நித்திய சத்வஸ்தோ பவ. ஹே அர்ஜுனா, ஹே பாரத, என்ன பண்ண அப்படின்னு கேட்டீங்கன்னா, சதா காலமும் நித்திய சத்வஸ்தோ பவ, சதா காலமும் நீ என்ன பண்ணு, சத்துவகுணத்திலேயே நிற்பாயாக. என்ன அருமையான உபதேசம் பாருங்க. சதா காலமும் சத்துவகுணத்திலேயே இருப்பாயாக. நித்திய, நித்தியனா எப்போதும், சத்வஸ்தக அப்படின்னா சத்துவகுணத்திலேயே நிற்பாயாக அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியர் சொல்றார். இந்த நித்திய சத்வஸ்தக அப்படின்றதுக்கு அர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா, நிறைய குணங்களை பத்தி தான் நம்ம பேசுறோம். குணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை குணங்கள் பார்த்திருக்கோம்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம், இந்த மூணு குணங்கள் பார்த்திருக்கோமா? இதுல வந்து பாத்தீங்கன்னா மூணு குணங்களை தாண்டி போகணும்னு உபதேசம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எங்க இருக்கிறோம் சாமி அப்படின்னா குணங்கள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. பொதுவா சொல்லுவோம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சாங்கிய காரிக்கால வந்து குணங்களை பத்தி பேசும்போது சொல்லுது, இந்த மனுஷ பிறவிகள் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுண பிரதானம், தேவ பிறவிகள் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுண பிரதானம், தமோ குண பிரதானம் வந்து மனுஷனுக்கு கீழா இருக்கக்கூடிய ஜீவராசிகள்லாம் தமோ குண பிரதானம் அப்படின்னு. அப்ப நம்ம நம்ம எல்லாரும் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணமா இருக்கும், கர்மிகளா இருக்கும், கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்ப என்ன சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ என்ன பண்ணு, நித்திய சத்வஸ்தகா, சதா காலமும் சத்துவகுணத்தில் நிலை பெற்றவனாக ஆவாயாக. ஏன் சுவாமி சத்துவகுணத்துல ஏன் நிக்கணும்னு சொல்ற? முதல்ல தமோகுணியா இருக்கிறவன், தமோ குணத்துல இருக்கிறவன் ரஜோகுணத்துக்கு வரணும். ரஜோகுணத்துல இருக்கிறவன் என்ன பண்ணணும், சத்துவகுணத்துக்கு வர வேண்டும். அதுக்கப்புறம் சத்துவகுணத்துல இருந்து குணாதீத்தனா ஆகணும். இதான் ஸ்டெப்ஸ். அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, உபதேசம் வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு அர்ஜுனன் என்னவா இருக்கான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அர்ஜுனனோட இது என்னது, பீஜமே க்ஷத்திரிய வம்சம். அப்ப க்ஷத்திரியத்துல குணம் என்னவா இருக்கணும் அப்படின்னா ரஜோகுணம் அவன்கிட்ட அதிகமா இருக்கும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆனா வந்து மோட்சத்தை அடையணும்னு யாரெல்லாம் ஆசைப்படுறோமோ அவங்க எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்துவ குணத்துக்கு வந்துதான் நம்ம மோட்சத்தை குணாதீத்தனா ஆக முடியும், மோட்சத்தை அடைய முடியும். சரி, இந்த சத்துவகுணம் என்ன சுவாமி பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சாரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அருமையா வந்து பாத்தீங்கன்னா சொல்றார். ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. எப்படி சத்துவகுணம் ரஜோகுணம்னா கண்டுபிடிக்கிறது சாமி, அதாவது குணங்கள் வெளில தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னும் தெரியாது சாமி. எப்படி நான் காரியத்தை வச்சுக்கிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம குணங்களை பார்க்க முடியும்.
பதினான்காவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகம் சொல்றார். தத்ர சத்வம் நிர்மலத்வாத் பிரகாசகமநாமயம். நல்லா அருமையா சொல்றார். சத்துவகுணத்தோட நேச்சர் என்ன சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சத்துவகுணம் என்ன பண்ணும் அப்படின்னா நிர்மலம். நிர்மலம்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் கங்கால எல்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், சில சமயம் கங்கால ரிஷிகேஷ்ல நாங்கள் குளிக்க போகும்போது பார்ப்போம், பக்கத்திலேயே கீழேயே தண்ணி தெரியும். தண்ணிக்கு கீழே வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்லெல்லாம் பாறை, இந்த பாறாங்கல் எல்லாம் எல்லாம் கிடைக்கும். நம்ம பார்ப்போம் என்னன்னா ஒரு அடி இருக்கிற மாதிரி இருக்குன்னு காலை விட்டீங்கன்னா நாலு அடி ஜலமா இருக்கும். அப்படி ஸ்பஷ்டமா வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கிறதெல்லாம் டிரான்ஸ்பரண்டா தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிளேசியர்ல இருந்து வர தண்ணி எப்படி இருக்குன்னா ஸ்பட்டிக்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கிளாரிட்டியோட இருக்கும் தண்ணி. பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டா இருக்கும் தண்ணி, எவ்வளவு ஆழனே தெரியாது, கலங்கள் இல்லாம கீழே இருக்கிற பாறைகள்லாம் அப்படியே தத்ரூபமா மீன்கள் போச்சுன்னா மீன்லாம் அப்படியே தெரியும் உங்களுக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துவகுணம் எப்படிப்பட்டது அப்படின்னா அது மாதிரிங்க கிறிஸ்டல் கிளியர் நம்ம சொல்றோம்ல, ஸ்பட்டிக மணி மாதிரி ரொம்ப தெளிவா இருக்கிறது. அது மாதிரி இருக்கிற குணம் வந்து பாத்தீங்கன்னா நிர்மலம். நிர்மலம்னா எந்த ஒரு மலங்களும் அழுக்கும் இல்லாதது ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரகாசகம். அது எப்படிப்பட்டது அப்படின்னா பிரகாசம் உடையது. பிரகாசம்னு என்னது? ஸ்புரணம், ஸ்பூர்த்தி நம்ம சொல்றோம். சதா காலம் அந்த அறிவு வந்து பாத்தீங்கன்னா அறிவோட பிரகாசம் இருக்கும், அறிவு தான் பிரகாசம். அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்கும்? அனாமயம். சத்துவகுணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தோஷங்கள் இருக்காது, பாப்பங்கள் இருக்காது, பாப்ப சிந்தனைகள் வராது. அப்ப இந்த மூணு வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்துவகுணத்தோட தன்மைகளா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இது என்ன பண்ணும் சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா சுகசங்கேன பத்தனா. நம்மளை வந்து பாத்தீங்கன்னா சுகத்தோடு, விஷய சுகம் இல்ல, சுகத்தோடு பந்தப்படுத்தும். சத்துவகுணம் அதிகமாக அதிகமாக நமக்கு உள்ள நல்ல சுகம் கிடைக்க ஆரம்பிக்கும், அதோட சுகம் கிடைக்கும் நமக்கு. கூடவே என்ன பண்ணும் அப்படின்னா ஞான சங்கேன சாணக. என்னன்னு கேட்டீங்கன்னா ஞானத்தோடு நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பந்தப்படுத்தும். சத்துவகுணம் அதிகமாக அதிகமாக சர்ச்சிங் வந்து பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்ல சர்ச்சிங் போயிட்டே இருக்கும். ஞானம், ஞானத்தை பத்தி அதிகமா நமக்கு விசாரம் பண்றதுக்கு வந்து இந்த சத்துவகுணம் தான் தேவை. அப்ப சத்துவகுணம் என்ன பண்ணும்? சுகத்தோடு பந்தப்படுத்தும், ஞானத்தோடு நம்மளை பந்தப்படுத்தும், கட்டி வைக்கும். பந்தப்படுத்துனா கட்டி வைக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஏ அனக, அனகன பாப்பம் இல்லாதவனே அப்படின்னு அர்ஜுனனை பார்த்து சொல்றார். அப்ப பதினான்காவது அத்தியாயத்துல ஆறாவது ஸ்லோகத்துல தெளிவா சொல்லியிருக்கு, சத்துவகுணம் என்ன பண்ணும்? நிர்மலமானது, பிரகாசம் அறிவானது, அப்புறம் பாப்பம் இல்லாதது. அதனால அது என்ன பண்ணும்? சுகத்தோடும் ஞானத்தோடும் ஜீவர்களை கட்டுகின்றது. The best குணம் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியர் என்ன பண்றார்? ஒன்பதாவது ஸ்லோகத்தை பதினான்கு ஒன்பது அந்த ஸ்லோகத்தை சொல்றாரு. சத்வம் சுகே சஞ்சயதி.
இப்ப பார்த்ததுதான் போன ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோமோ அதே தான். இந்த ஜீவாத்மாவை வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுது அப்படின்னா சத்துவ குணமானது சுகத்தோட சஞ்சயத்தி அப்படின்னா கட்டுகின்றது. நல்லா வந்து பாத்தீங்க அப்படின்னா சுகத்தோடு என்ன பண்ணுது, ஈடுபடுத்துகின்றது. சுக காரியத்திலேயே ஈடுபடுத்துகின்றது நம்மளை. அது எது? சத்துவகுணம். துக்கத்துல கொண்டு போகாது. ரஜோகுணம் எப்பவுமே துக்கத்துல கொண்டு போகும். தமோ குணம் எப்பவுமே வந்து மோகத்துல கொண்டு போகும். அதனால வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம் தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சுகத்தை கொடுக்கக்கூடியது, தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பதினொன்னாவது ஸ்லோகம், பதினாலாவது அத்தியாயத்துல பதினொன்னாவது ஸ்லோகம் சொல்லுது, சர்வத்வாரேஷு தேகேஸ்மின் பிரகாச உபஜாயதே ஞானம் யதா ததா வித்யாத் விவ்ருத்தம் சத்வமித்யுத. அருமையான ஸ்லோகம் இது. சர்வத்வாரேஷு தேகே அஸ்மின் பிரகாச உபஜாயதே, எல்லா துவாரங்களிலும் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? துவாரங்கள்னா இந்திரியங்கள், புலன்கள்னு அர்த்தம். ரெண்டு கண்ணு ஓட்டை தானே, மூக்கு ரெண்டு மூக்கு ஓட்டை, வாய் ஓட்டை, இது இது வழியாதான் வந்து பாத்தீங்கன்னா நான் அப்படின்றவன் என்ன பண்றேன், இந்திரியங்கள் வழியா தான் வெளியில போய் விஷயங்களை கிரகணம் பண்றேன். அப்ப அந்த ஜீவாத்மா வெளியில போறதுக்கு, வெளியில இருக்கிற விஷயங்களை உள்ள வர்றதுக்கு கொண்டு வர்றதுக்கு துவாரம்னா வாசலா இருக்கிறது இந்த இந்திரியங்கள். சர்வ துவாரங்களிலும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்திரியங்கள், எல்லா இந்திரியங்களிலும் அஸ்மின் பிரகாச உபஜாயத்தை, இந்த தேகத்துல எல்லா துவாரங்களிலும் எப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமானது ஸ்பூர்த்தியானது உண்டாகுதோ. இப்ப எனக்கு சத்துவகுணம் போகுது, கண்கள்லாம் பிரைட்டா இருக்கு, காலையில பாடம் எடுக்கிறதுனால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்கு, எழுத்துக்கள்லாம் கண்ணாடி எடுத்துட்டா கூட நல்லா படிக்க முடியுது. புத்தி மனசு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பா பிரகாசத்தோட இருக்கு. அப்ப நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த விதமா எல்லா இந்திரியங்கள் மனசு புத்தி எல்லாத்துலயும் அந்த ஸ்பூர்த்தி பிரகாசமானது அறிவானது பிரைட்னஸ் ஆனது உண்டாகிறதோ, ஞானம் யதா ததா, எப்பொழுது ஞானம் தெளிவா உண்டாகுதோ அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த சத்துவகுணம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்து மேலோங்கி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதான் வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம் தமோ குணம் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், பிரவிற்த்தியில ஈடுபடுத்தும் ரஜோகுணம், லோபத்துல காமக்ரோதத்துல ஈடுபடுத்தும். தமோ குணம் வந்து பாத்தீங்கன்னா மோகத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல பெஸ்ட் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னது, இந்த சத்துவகுணம் தான். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொன்னு முக்கியமான சொல்றாரு, பதினான்கு பதினாலாவது அத்தியாயத்துல பதினான்காவது ஸ்லோகம் சொல்றாரு. பதினாலுல பதினாலு சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, யதா சத்வே பிரவிரு பிரவிருத்தேது பிரளயம் யாதி தேகபிருத் ததோத்தமவிதாம் லோகான் அமலான் பிரதிபத்யதே. சத்துவகுணத்தை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
யதா சத்வே பிரவிருத்தே, எந்த சமயத்துல சத்துவகுணம் நல்லா பிரவிற்த்தி ஆயிட்டு இருக்கோ, போயிட்டு இருக்கோ, சத்துவகுணம் போய்கிட்டு இருக்கும் போது யாருக்கு தேகத்தை தாங்கி இருக்கிற அந்த ஜீவாத்மாக்கு மரணம், இந்த தேகம் தேகம் வந்து முடிவை அடைகிறதோ, மரணம் சம்பவிக்கிறதோ தேகத்துக்கு. அப்ப இந்த தேகாத்மா, தேகத்துல இருக்கக்கூடிய ஆத்மா இருக்கால ஜீவாத்மா நம்ம தான். இந்த தேகத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்ப சத்துவ குணங்கள் போய்கிட்டு இருக்கோ நல்லா அந்த சமயத்துல மரணம் சம்பவிச்சதுன்னா ததா உத்தம விதாம் லோகான் அமலான் பிரதிபத்தியதே. அப்போ என்ன ஆகும், இந்த ஜீவாத்மா எந்த லோக்கத்தை அடையும் அப்படின்னா உத்தமத்தை, உத்தமமா இருக்கக்கூடிய லோக்கங்களை, மலங்கள் தோஷங்கள் இல்லாத பாப்பங்கள் இல்லாத லோக்கங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீவாத்மா அடைகின்றான். அப்ப என்ன பண்ணணும், சத்துவகுணத்துல இருந்துகிட்டு தான் உயிரே போகணும். அப்ப சத்துவகுணத்துல இருந்து உயிர் போச்சு அப்படின்னா கீழான பிறவிகள் கிடைக்காது, மேலான பிறவிகள் கிடைக்கும். அப்ப அந்த சத்துவகுணத்தை வச்சுக்கிட்டு தான் நீங்க ஞான விசாரத்தை பண்ண முடியும். ரஜோகுணம் இருந்துச்சு அப்படின்னா சல சஞ்சலமா இருக்கும், காமக்ரோதத்தோட இருக்கும். உம் காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவ மகாசனோ மகாபாப்மா வித்யேன மிக வைரினம். மூணாவது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆச்சாரியார் சொல்றார், இந்த ரஜோகுணம் இருக்கு பாருங்க, ரஜோகுணம் வந்து பாத்தீங்கன்னா காம குரோதத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். காமகேஷ குரோத ஏஷகா ரஜோகுண சமு சமுத்பவகன்றார். இந்த காமமும் குரோதமும் ரஜோகுணத்திலிருந்து உண்டாகிறது. ரஜோகுணம் இருந்துச்சுன்னா காமக்ரோதம் உண்டாகும், காமக்ரோதம் இருந்தா ரஜோகுணம் உண்டாகும். அதனால ரஜோகுணத்துல நிக்க கூடாது, அது சஞ்சலமா இருக்கும், கர்மத்திலேயே நம்மளை ஈடுபடுத்தும். ஆஹ் அதனால வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தை தான் விருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்ப நித்திய சத்வஸ்தக அப்படின்னு உபதேசம், எப்பொழுதும் சத்துவகுணத்திலேயே நிற்பாயாக இருப்பாயாக அப்படின்னு உபதேசம். ஏன்னா அதுதான் ஞானத்தையும் சுகத்தையும் கொடுக்கக்கூடியது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா கீதால பதினா பதினாறாவது அத்தியாயம் பதினேழாவது அத்தியாயம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா தெய்வாசுர சம்பத் விபாக யோகம், ஸ்ரத்தாத்திரைய விபாக யோகம், அது மாதிரி பதினெட்டாவது சாப்டர்லயும் அதே மாதிரி மூன்று அத்தியாயங்கள்லயும் இந்த குணங்களை, சத்துவ குணத்தையும் ச தமோ குணத்தையும் ரஜோ குணத்தையும் பிரிச்சு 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 சொல்லப்பட்டிருக்கு. சதா காலமும் வந்து பாத்தீங்கன்னா சத்துவ குணத்துக்கான விஷயமா எது இருக்கோ, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், சாப்பாடா இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம பேசுறது, நம்ம படிக்கிறது, நம்ம இந்திரியங்களுக்கு எதெல்லாம் ஃபீடிங் பண்றோமோ அது எல்லாம் சத்துவ குணமா வச்சுக்கிட்டு இருக்கணும். அப்ப சத்துவகுணத்தை வச்சுக்கிட்டு சத்துவகுணமா எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மள்ட்ட சத்துவகுணம் மேலோங்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணம் தமோகுணம் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா பந்தத்தில் ஆழ்த்தும். அதை புரிஞ்சுக்கிட்டு சதா காலமும் வந்து பாத்தீங்கன்னா நித்திய சத்வஸ்தக, சதா காலமும் சத்துவகுணத்தை விருத்தி பண்ற காரியத்தையே இறங்கணும். காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிங்க, ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வேக்கப் ஆயிடணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த அளவு சீக்கிரம் வேக்கப் ஆயிட்டு காலையில ஒரு அனுஷ்டானத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணீங்கன்னா, ஜபத்தையோ தியானத்தையோ ஒரு ஈஸ்வர பூஜையோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராணாயாமம், ஒரு ஜபம், ஒரு தியானம், ஒரு மந்திர பூஜா, அதுக்கப்புறம் ஒரு சத்சங்கம், காலையில ஒரு கிளாஸு, இது மாதிரி வச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? நல்ல உணவுகள், அதே மாதிரி நல்ல தண்ணி, அப்புறம் நல்ல மனிதர்களோட பேசுறது, கர்மிகளோட கொஞ்சம் டிட்டாச்மெண்ட்டாக ஞான விஷயமாவே இருக்கிறது, நம்ம போற இடம், பழகிற மனிதர்கள், நம்ம வந்து உட்கொள்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து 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 சத்துவ குணத்தையா விருத்தி பண்ற மாதிரி வச்சுக்கணும். அப்படி வச்சுட்டா மெதுவா மெதுவா மனசு இந்திரியங்கள் எல்லாம் சத்துவ குணத்துல நிலை பெறும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப சத்துவ குணத்துல நிலை பெற்றால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும்? சத்துவ குணம் என்ன பண்ணும்? ஞானம் பார்க்கிற சாமர்த்தியம் சத்துவ குணத்துல நிக்கிறவங்களுக்கு தான் வரும். நம்ம சொல்றோம்ல, ஏதான் பஷ்ய, சுத்தி இருக்கிறத எல்லாத்தையும் பாரு அப்படின்னா பாக்குற சாமர்த்தியம் எப்போ வரும்? சத்துவ குணத்துல இருக்கும்போது தான். ரஜோகுணத்துல இருந்தா சஞ்சலமா இருப்பீங்க, உங்களால பார்க்க முடியாது. அப்ப எல்லாத்தையும் திரஷ்டா எது திருஷ்யம் எது அப்படின்னு ஒரு விவேகம் வரணும் அப்படின்னா அந்த விவேக ஞானத்துக்கு முதலா இருக்கிறது இந்த சத்துவகுணம் தான். சத்துவகுணம் இருக்கும்போது தான் உங்களால துவந்துவங்களை வந்து பாத்தீங்கன்னா சகிச்சுக்கிற தன்மையும் வரும். ரஜோகுணம் இருக்கிறவங்களால தமோ குணம் இருக்கிறவங்களால முடியாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சத்துவகுணம் துவந்துவங்களை சகிச்சுக்கிற தன்மையை கொடுக்கும். சத்துவகுணத்துல நிக்க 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 குணங்களை தாண்டி போற சாமர்த்தியம் நமக்கு உண்டாகும். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நித்திய சத்வஸ்தோ பவ, இதான் வந்து பத்தா பதினொன்னாவது உபதேசமா கிருஷ்ண பரமாத்மா நமக்கு சொல்றார். லட்சியம் குணாதீத்தனாகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா துவந்துவங்களை சகிச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சத்துவ குணத்துல நிக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணு காரண காரிய பாவம்னு சொல்லுவோம். அப்ப நல்லா சத்துவ குணத்துல நிக்க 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 துவந்துவங்களை சகிச்சு சகிச்சுக்கிற சாமர்த்தியம் உண்டாகும். துவந்துவங்களை சகிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா குணங்களை கடந்து போக முடியும், லிபரேஷன் ஆகும், விடுதலை அடைய முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்த உபதேசத்தை அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.